ஃப்ரெண்ட்ஸ், ponmudi அவர்களுடைய அரசியல் செல்வாக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக சரிய ஆரம்பிச்சிருக்கு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். நடந்துட்டு இருக்க விஷயங்கள் எல்லாமே அதை தான் வந்து குறிக்கிற மாதிரி வந்திருக்கு. இன்னொரு புறம் வந்து ponmudi பேசின விஷயங்கள் தான் தொடர்ந்து அவருக்கு வந்து சர்ச்சையாக மாறி இந்த மாதிரி ஒரு சூழலுக்கு வந்து கொண்டு வந்து விட்டுருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த ponmudi அமைச்சர் பதவியை வந்து இழந்தார். அதுக்கப்புறம் மாவட்ட பொறுப்பு, துணை செயலாளர் பதவி, இறுதியாக பார்த்தீங்கன்னா மொத்த பொறுப்பையுமே வந்து இழந்து விழுப்புரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய சாம்ராஜ்யம் வந்து சரிய ஆரம்பித்து இப்போ வந்து மதிப்பெல்லாம் வந்து குறைஞ்சி போய் ஒரு டம்மியான சூழ்நிலையில தான் ponmudi அவர்கள் வந்து இருக்கார். விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும் முடிசூடா மன்னனா ஃபுல் பவரோட ponmudi தான் ponmudi தான் வந்து இருந்தார். மொத்த மாவட்டத்தையுமே தன்னுடைய கண்ட்ரோலில் வந்து வச்சுருந்தார். அதேமாதிரி தனக்கு பின்னாடி வந்து தன்னுடைய பையன்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு அசட்டுத்தனமான நம்பிக்கையோடு வந்து ponmudi வந்து இருந்தார். இப்போ வந்து நடந்துட்டு இருக்க சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா பேரிடியாக அமைஞ்சிருக்கு. அவருடைய மகனுடைய அரசியல் எதிர்காலம் அப்படிங்கிறது கேள்விக்குறியாக வந்து மாறுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ponmudiயே இப்போ வந்து அச்சத்தில் இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ponmudi அவர்கள் வந்து பேசி பெரிய அளவில் வைரலான விஷயங்கள் அப்படின்னு பார்க்குறப்ப ஓசி பஸ்ஸுன்னு சொன்னது, எஸ்சி தானே நீ அப்படின்னு கேட்டது, நீங்கள் எங்களுக்காக வந்து ஓட்டு போட்டு கிழிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா stalin உக்கு வந்து பெரிய ஒரு கோவத்தை வந்து கொடுத்தாலுமே கூட கொஞ்சம் கொஞ்சமாக பொறுத்து பொறுத்து வந்து பார்த்தாரு. பட் வந்து ponmudi வந்து பேசுனதை வந்து ஸ்டாப் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு செல்வாக்கு மிக்க உயர்கல்வித்துறை அந்த ஒரு பதவியை வந்து பறிச்சுட்டு டம்மியான போஸ்டான வனத்துறை அமைச்சராக பார்த்தீங்கன்னா stalin வந்து மாற்றினார். அதுவே வந்து ஒரு வார்னிங் மாதிரி தான் வந்து இருந்துச்சு. அதுவே வந்து ponmudiக்கு பெரிய ஒரு அடியாக வந்து பார்க்கப்பட்டுச்சு. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கடந்த பிப்ரவரியில் வந்து திமுக தரப்புலேருந்து ஒரு பெரிய நடவடிக்கை ஒன்று வந்து எடுத்தாங்க. அதாவது விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து விழுப்புரம், வானூர், விக்கிரவாண்டி, திருக்கோவிலூர் ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய விழுப்புரம் தெற்கு மாவட்டத்தின் பொறுப்பாளராக பார்த்தீங்கன்னா முன்னாள் எம்பி மற்றும் ponmudiயினுடைய மகனான கௌதம சிகாமணி இவர்கிட்ட தான் வந்து இருந்து வந்துச்சு. மாவட்டத்தினுடைய தலைநகரான விழுப்புரம் மற்றும் வானூர் ஆகிய ரெண்டு சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய விழுப்புரம் மத்திய மாவட்டம் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக ஒன்று வந்து உருவாக்குனாங்க. அந்த மாவட்டத்துக்கு வந்து பொறுப்பாளராக பார்த்தீங்கன்னா எம்எல்ஏவான ஆர் லட்சுமணன் வந்து நியமித்தாங்க. தன்னுடைய பையன்தான் தனக்கு அடுத்து அப்படின்னு நினச்சிட்டு இருந்த ponmudiக்கு இந்த நடவடிக்கை வந்து பெரிய ஒரு அதிர்ச்சி வந்து கொடுத்துச்சு. இன்னொரு புறம் வந்து லட்சுமணனுக்கு மறைமுகமாக பல்வேறு விதங்களில் வந்து குடைச்சல் கொடுக்குற மாதிரி எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி தான் ponmudi வந்து நடந்து வந்து இருந்தார். அதாவது லட்சுமணன் கலந்துக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை வந்து கூட்டம் கூடக்கூடாது, கோஷம் போடக்கூடாது, அவர் வந்து டம்மியை வந்து வச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி தான் தன்னுடைய ஆதரவாளர்கள்கிட்ட ponmudi வந்து சொன்னார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அவ்வளோ ஏன் முதன் முதல்ல வந்து லட்சுமணன் வந்து பதவியேற்று முதல்வர் வந்து சந்திக்க சென்னை போனப்போ கூட அவரோட வெறும் நாலே நாலு நிர்வாகிகள் மட்டும்தான் வந்து இருந்தாங்க. அப்போ வந்து தன்னோட கோட்டையில் இன்னொருத்தர் வந்து வந்துடவே கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப குறியாகவே ponmudi வந்து இருந்தார். ஆனால் வந்து சமீபத்தில் பெண்கள் குறித்து ஆபாசமாக வந்து ponmudi பேசியிருப்பது பெரிய ஒரு அதிர்வலை வந்து ஏற்படுத்துச்சு. அதேமாதிரி தலைமைக்கு பெரிய ஒரு டென்ஷன் அது வந்து கொடுத்துச்சு அப்படின்னு வந்து சொல்லணும். அதனை தொடர்ந்து தான் அவர்கிட்ட இருந்து துணை பொதுச் செயலாளர் பதவி வந்து பறிச்சாங்க.
அதே மாதிரி அமைச்சர் பதவியும் பார்த்தீங்கன்னா ponmudi வந்து ராஜினாமா பண்ணார். அமைச்சர் பதவியை வந்து காப்பாற்றிக்கணும் அப்படின்னு ponmudi எவ்வளவோ வந்து ட்ரை பண்ண சமயத்தில் அதுவுமே வந்து கையை விட்டு போக விரக்தியோட உச்சத்துக்கே வந்து ponmudi வந்து போயிருக்காரு. இன்னொரு புறம் வந்து விழுப்புரத்தில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து சரியான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு லட்சுமணன் வந்து அவருடைய ஆதரவாளர்கள்லாம் வந்து திரட்டி ponmudiக்கு அகைன்ஸ்டாக வந்து காய் நகர்த்தி வந்துட்டுருக்காரு. அதே மாதிரி ponmudiயினுடைய ஆதரவாளர்களை சில பேர் வந்து இப்போவே வந்து லட்சுமணன் பக்கம் வந்து போக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியும் அப்டேட் வந்துட்டுருக்கு. திமுகவில் வந்து மூத்த தலைவர்களில் ஒருத்தராகவும் முக்கியமான ஒரு அமைச்சராக இருந்த ponmudiக்கு அவருடைய அவர் சொன்ன விஷயங்கள், அவருடைய நாக்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பெரிய ஒரு எதிரியாக மாறி இப்போ வந்து அவருடைய சொந்த மாவட்டத்திலே பெருசாக அவரால் எதுவுமே வந்து பண்ண முடியாத ஒரு சூழலுக்கு வந்து ponmudi வந்து கொண்டு வந்து விட்டுருக்கு. நன்றி.